உயர் நீதிமன்றம் வந்து பதிவு பண்ணியிருக்கு. இதுக்கு மேல வந்து இந்த அரசு வந்து எந்த அளவுக்கு செயல்படாம இருக்குங்கிறது சொல்லவே முடியாது. எல்லா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா, நீங்க பொதுவா பொள்ளாச்சி விஷயம் பாலியல் வன்கொடுமையில வந்து தீர்ப்பு கிடைச்ச பிறகு இது நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு வந்து ஒரு விளம்பர மாடல் அரசா அதுல வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. கேஸ் அனுப்பிச்சது தமிழக அரசு என்கொயரி பண்ண முடியல. அன்னைக்கு இருந்த எதிர்கட்சியா இருந்த திமுக போராடினாங்க, எல்லா கட்சிகளும் போராடினாங்க. அதன் அடிப்படையில் அன்னைக்கு தமிழக அரசு வந்து சிபிஐ என்கொயரிக்கு பண்ணாங்க. அதை உண்மையில பாராட்டணும். ஆனா சிபிஐ என்கொயரி பண்ணி சிபிஐ வந்து வழக்கை தாக்கல் பண்ணி சிபிஐயோடைய வழக்கறிஞர்களை ஆர்குமெண்ட் பண்ணி அதை வந்து வெளிக்கொண்டு இருக்க முடியும் பொழுது தமிழக காவல்துறையோடைய பங்கு இதுல என்ன இருக்கு? இதுல எப்படி தமிழக அரசு இதை கிளைம் பண்ண முடியும்? சிபிஐயே கிளைம் பண்ணாம இருக்கு. ஸோ இது வந்து ஒரு விளம்பர மாடல் அரசா பெண்கள் பாதுகாப்புக்கு என்றைக்குமே திமுகனாலே பெண்கள் பாதுகாப்பு ஒரு அச்சமான சூழ்நிலை தான் உருவாகும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பாலியல் ஒரு பாலியல் ரீதியான ஒரு பிரச்சனை வரும்பொழுது உயர் நீதிமன்றம் என்ன மாதிரியான அணுகுமுறையை அன்னைக்கு காமிச்சாங்க, காவல்துறையுடைய தவறுகளை சுட்டி காமிச்சாங்க. கடைசியில உயர் நீதிமன்றமே இதை என்கொயரி பண்றதுக்கு மூணு ஆபீசர் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அப்ப இந்த அரசு வந்து உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்றம் தான் வந்து தமிழ்நாடை வந்து ரூல் பண்ணிட்டு இருக்கு எல்லா இடத்துலயுமே. நீ வடகாடு பிரச்சனையாகட்டும் உயர் நீதிமன்றம் வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையா இருக்கட்டும், அது வரைக்கும் யாரும் வரல. துணை முதலமைச்சர் அவர்கள் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை போது பதினஞ்சு நாள் எங்க போனாருன்னே தெரியல. எப்படி வந்து அன்றைக்கு இருந்த அமைச்சர்கள் மேல வந்து குற்றச்சாட்டு இருந்ததோ அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளும் புகைப்படங்களும் போது அம்மா அந்த அமைச்சர்கள் வெளியே வந்து பதில் கூட சொல்லல. ஒரு பத்து பதினஞ்சு நாள் மா சுப்பிரமணியன் அண்ணன் வந்து காண போயிட்டார். ஸோ இந்த வெளிப்படைத்தன்மை வந்து திமுக அரசுகிட்ட கிடையாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளை மறைக்கணும். எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ இருமொழி கொள்கையை எடுப்பாங்க, எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ டீலிமிடேஷன் பிரச்சனை எடுத்துக்குவாங்க. ஊழல் குற்றச்சாட்டுகள் வரும்பொழுது பிரச்சனையை டைவர்ட் பண்றதுக்காக நாங்கள் நாங்கள் மட்டும்தான் bjp தாக்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. ஸோ இங்க இருக்க மாநில பிரச்சனைகளை வந்து மறைக்கிறதுக்காக இவர்கள் பழைய பழைய பிரச்சனைகள் அப்படியே கையில் எடுத்து டைவர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப கூட வடக்காடுல நேற்று அண்ணன் திருமாவளவன் பேசும்பொழுது அவர்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், மாசம் மாசம் ரெண்டு மூணு பிரச்சனை வருது, போராட்டம் பண்றாரு, போராட்டம் பண்ணி முடிச்ச உடனே காவல்துறையை வந்து அட்டாக் பண்ணுவாரு. ஆனா அந்த காவல்துறையை வந்து யார் ஹேண்டில் பண்றா? யார் காவல்துறைக்கான அமைச்சர்? அந்த அமைச்சரை போய் ஏன் முறையிட மாட்டேங்கிறீங்க? மூணு நாள் போராட்டம் முடிச்ச உடனே திமுக அரசு சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு டக்குன்னு மாத்தி பேசுறாரு. சோ இன்னைக்கு தலித் மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியில, அதுதான் அன்னைக்கே நான் குரல் கொடுத்தோம். வேங்கவயல் பிரச்சனையில உண்மையான, நேத்து கூட வந்து பேசும்போது வந்து சொன்னாரு, நான் வந்து வேங்கைவயல் போலையா, தவறான தகவல் கொடுக்குறாங்கன்னு. நாங்க வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து அட்டாக் பண்ணல, நாங்க வந்து தெளிவா இருக்கிறோம். அதாவது அந்த பிரச்சனை ஆன உடனே நியூ இயர் அன்னைக்கு அவர் போனாரு, பார்த்தாரு. ஆனால் அதற்கப்புறம் பிரச்சனைகள் வந்து அதிகமாச்சு. முதலமைச்சர் பல முறை சந்திச்சாரு, மக்களுக்காக போய் நின்னாரு. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் வரும்பொழுது அவரை பார்க்கும்பொழுது நானும் அங்க நானும் இருந்தேன். அந்த ஊர் மக்கள் நானையும் பார்த்தேன். என் ஆஃபீஸ் வந்திருந்தாங்க, என்னோட தான் வந்து லஞ்ச் சாப்பிட்டாங்க. அந்த ஊர் மக்கள் நடந்த ஆரம்பத்துல இருந்து அந்த பிரச்சனையை சொன்னாங்க. அந்த பிரச்சனைகள் அந்த முரளிராஜா கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் வந்து தனிப்பட்ட முறையில் என்று பேசினாரு. அந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்போது அண்ணன் திருமாண்ணன் வந்து ஓகே இந்த கவர்மெண்ட் வந்து நியாயமா விசாரிச்சு ஒரு முடிவெடுக்கும்னு நம்பினாரு. ஆனால் யார் வந்து அந்த மலம் தண்ணி தண்ணீர் குடிச்சாங்களோ அதே மக்கள் வந்து கலந்துக்கிட்டேன்னு ஒரு போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது அதுக்கப்புறம் அந்த வேங்க வயல்ல அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியை போட்டு ஏன் விசிகாவுடைய தோழர்கள் துணை பொதுச் செயலாளர்கள் நிறைய பேர் போகும்போது கூட ஸ்டாப் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து அதுக்கு எதிராக அந்த அறிக்கை கொடுத்தாங்க. அண்ணன் திருமா திருமா எனக்குனுடைய தகவல் படி அண்ணன் திருமா அவர்கள் வந்து அங்க போகணும்னு முயற்சிக்கும் பொழுது காவல்துறையில் இருக்கக்கூடிய உளவு பிரிவு அங்க போகக்கூடாதுன்னு நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் நான் கொஸ்டின் கேட்டேன். ஒரு தலித் மக்கள் தன்னுடைய கடினமான சூழ்நிலையில அதுல ஜூனியர் ஜூனியன் விகடன்ல வந்து ஒரு பேட்டி கொடுத்திருப்பாங்க அந்த மூணு பேரும் அப்ஸ்காண்ட்ல இருக்கும் பொழுது, அதாவது இந்த தண்ணி கொல அந்த தண்ணி குடிக்கும் பொழுது ஏற்பட்ட அவமானத்தை விட நாங்க தான் இந்த தண்ணியில வந்து மலத்தை கல கலந்தோம்னு சொன்னக்கூடிய இந்த போலீஸோட அறிக்கைக்கு நான் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப ரொம்ப வலியோட சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த வலிகளுக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து தீர்வாகாது. எங்களுக்கு தெரியும் அந்த அரசியல் எப்படி பண்ணணும், எப்படி பிரச்சாரத்தை உருவாக்கணும், எங்க தலைவருக்கு தெரியும், எங்க கட்சிக்கு தெரியும், எல்லா ரிப்போர்ட்ஸும் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். அப்ப இந்த இந்த வேங்கைவயல் பிரச்சனைய அப்படியே பேசி அப்படியே முடிச்சுட்டாங்க.
இல்ல, கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியால வேற என்ன பண்ண முடியும்?
நான் நான் பேசி நான் பேசி முடிக்கிறேன் நான் பேசி முடிக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது அந்த சுச்சுவேஷன்லயே, அதாவது இதை வந்து தலித் ஒரு இன்னொரு ஜாதி அப்படின்னு பிரிக்கக்கூடிய உணர்வு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் திமுகவுடைய அடிப்படை கட்டமைப்பு இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்தந்த ஊர்ல உருவாக்குறது. ரெண்டு ஜாதிக்கான பிரச்சனைகளை வந்து ஜாதி பிரச்சனையா மாத்துறாங்க. இது வந்து ஒரு உளவியலா ஃபெயில் ஆனக்கூடிய ஒரு சைக்கால ஒரு சைக்காலஜிக்கலா, அதாவது மன பிறழ்வுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கவங்க தான் இந்த மாதிரி வேலையை செய்யும் பொழுது அதை ஐடென்டிஃபை பண்ணி காவல்துறையினால கைது செய்ய முடியாத பொழுது அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்கள் என்ன ஆகும், ஓகே அங்க சரியா நடவடிக்கை எடுக்கல, நம்ம திருப்பியும் வந்து அவங்களை அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சாதி ரீதியான ஒரு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல அதிகமா, அதுவும் இந்த மூணு நாலு வருஷத்துல பாத்தீங்கன்னா அதுவும் தலித் மக்களை நோக்கிய மிகப்பெரிய அட்டாக்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. இப்ப கூட வந்து எஸ்பி அவர்கள் சொல்றாரு இது வந்து ஜாதி கலவரம் இல்லைன்னு. ஆனா தலித் மக்கள் இருக்க பகுதியில தான் குடிசைகள் எரிக்கப்பட்டிருக்கு, கார் எரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பொருளாதார ரீதியாக ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் முன்னேறிட்டா ஏன் முன்னாடி நீ கார் ஓட்டுறியா அப்படிங்கிற ஒரு உணர்வோடு தான் இது வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கே தவிர, பெரும்பாலும் எல்லா ஜாதியில இருக்கக்கூடிய கடுமையான ஏழ்மையான ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது எல்லாரும் வந்து ஜாதி கலவரம் பண்ணுங்கிறவரை ninety five ninety seven percentage மக்களுக்கு வந்து அந்த எந்த எந்த ஜாதியிலுமே கிடையாது. அரசியலுடைய அடிப்படையை வச்சுக்கிட்டு சங்கங்களுங்கிற போர்வையில உருவாக்கும் பொழுது இது இந்த பிரச்சனைகள் கண்டினியூஸா இருக்குது. அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடி தந்தை பெரியார் அவர்கள் வைக்கத்துல வந்து தெருவுல போக முடியல, கோயிலுக்குள்ள போக முடியலன்னு சொல்லிட்டு தைரியமா கூட்டிட்டு போன கேரளா, அப்ப ஜாதியோடைய பிரச்சனைகள் எவ்வளவு அதிகமா இருந்து இருந்திருக்கும் கேரளால. ஆனால் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் தோழர்களோட வெற்றி என்ன? அதான் நான் திருப்பி கேட்பேன். அங்க ஜாதியோட அமைப்பின்பால் அரசியல் கிடையாது. தோழர்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க அரசியல. ஆனால் நம்பூதிரிப்பாடு அரசு உருவாக்கும் பொழுது அப்பொழுதுதான் திமுக அண்ணா அவர்களும் அரசு உருவாக்குனாங்க. ஆனா இந்த ஏன் இந்த ஜாதி பிரச்சனை உருவாகுது திமுகவுடைய ஆட்சி காலத்துலன்னு கேட்டா, இது ரெண்டாயிரம் வருஷமா இருக்க பிரச்சனை, அது எப்படி நாங்க தீர்க்க முடியும்? அப்படி எப்படி கேரளால மாத்தினாங்க? தோழர்னு எப்படி அது மாத்தினாங்க? ஜாதியின் அடிப்படையில் அங்க என்ன அரசியல் இருக்கா? எரிச்சிட்டு இருக்காங்களா? இந்த இவங்களுக்கு பதிலாக ஒரு ஊரை எரிச்சிட்டு இருக்காங்களா? கம்யூனிஸ்ட் தோழர்கள் எப்படி கேரளால மாத்தினாங்க? சோ இந்த ஜாதியின் அடிப்படையில் அரசு ஏற்படக்கூடிய அரசியலும் ஏற்ற தாழ்வுகளை உருவாக்கினாதான் நம்ம தேர்தலை ஜெயிக்கணுங்கிற அரசியலை தமிழக வெற்றி கழகம் எதிர்காலத்தில் உடைக்கும். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதுக்கான சொல்யூஷன் என்னன்னா, கியூப்ரா அண்ணன் கேட்டாரு, இப்ப என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாரு.
சார்,
அண்ணன் திரு அண்ணன் திரு இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நான் தான் கேட்கிறேன்.
திருமாவளவன் என்ன, நீங்க திருமாவை சொல்றீங்க, திருமாவளவன் என்ன பண்ணிட முடியும்னு நான் கேட்கிறேன்.
அண்ணன் திருமாவளவன் வந்து என்ன பண்ண முடியும் நான் சொல்ல வரல, அவருடைய வேலையை அவர் செய்கிறார். ஆனால் மீண்டும் மீண்டும் திமுக சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு வந்து குரல் கொடுக்கறதை இன்றையிலிருந்து நிப்பாட்டணும். இப்படி ஒரு எஸ்பி வந்து ஜாதி கலவரம் இல்லைன்னு சொல்லும் பொழுது அந்த எஸ்பியை நிர்வகிக்கக்கூடிய ஹோம் மினிஸ்டர், ஹோம் செக்ரட்டரியை பார்த்து கொஸ்டின் கேட்கணும். இது எஸ்பியோட முடிக்க கூடாது. அப்படி எஸ்பி தவறான ஒரு தகவல் சொல்லும் போது எஸ்பியை வந்து நீங்க வந்து ஒரு ஆளை நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணாதான் அடுத்த ஒரு எஸ்பி வந்து நியூட்ரலா செயல்பட முடியும். நியூட்ரலா செயல்படக்கூடிய காவல்துறை இருக்கும் பொழுது ஜாதி கலவரங்கள் உருவாகுதுன்னா அதை நிர்வகிக்கக்கூடிய பொலிட்டிக்கல் will, அரசியலுடைய தத்துவத்தை தான் நம்ம கொஸ்டின் கேட்கிறோம். இது வந்து ஒரு இண்டிவிஜுவலா நம்ம பத்தி பேசல. அந்த அரசியல் தத்துவம் பிறழும் பொழுதுதான் இந்த பிரச்சனை வருது. அந்த அரசியல் நேர்மை பிறழும் பொழுதுதான் இந்த பிரச்சனை வருது. ஒரு அரசு ஓபிசி அப்படிங்கிற ஒரு அரசியலை நோக்கிய இந்த இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணா நம்ம ஓட்டு விழுந்துரும், இந்த மாதிரி மக்கள் எப்பயும் தமிழக அரசியல் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் வந்து ஜாதி சங்க தலைவர்கள் வச்சுக்கிட்டு பெருசா ஒரு கூட்டணி கூட்டணி உருவாக்குனாரு, ஜெயிக்கவே முடியல. அவ்வளவுதான், சிம்பிள் அரசியல்.
சார், பாஜக பாஜக
திருமாவளவன் வந்து
இந்த வக்ஃபு விவகாரத்துல நீங்க ஒரு கோரிக்கையை வச்சீங்க.
முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாஜக
இந்த
அதுக்கு நான் ஒரே ஒரு சொல்யூஷன் சொல்லிடுறேன்.
சார் நான் சொல்றேன்
ஸோ இந்த ஜாதி ரீதியான கலவரங்களுக்கு முன்னாடி வந்து முன்னாடி வந்து கியூ பிரான்ச் பார்த்துருப்பீங்க நீங்க. கியூ பிரான்ச் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை புலிகள் நடமாட்டத்தையும் தமிழ் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் நடமாட்டங்களையும் உருவாக்குறதுக்காக வந்து அப்ப கிரியேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ யாருமே அப்படி இல்லை. நம்மளுடைய விடுதலை புலிகள் தோழர்கள் வந்து வந்து பார்க்கணும் அப்படிலாம் வந்து அவசியம் கிடையாது. ஜாதி ரீதியான அர- அரசியல் அமை அரசியலை உருவாக்கி கலவரத்தை உருவாக்கி அங்க செய்யக்கூடிய கலவரத்தை நிப்பாட்டணும்னா உளவுத்துறை இந்த ஜாதி ரீதியான எக்ஸ்ட்ரீமா இருக்க மக்களை வந்து உளவு பார்த்து பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் பொழுதே, ஒரு கோயில பிரச்சனை வந்துச்சுன்னா அது கலவரம் இல்லாம ஆரம்பிக்கும் பொழுதே தடுத்து நிப்பாட்டுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
சார், பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இந்த கூட்ட கூட்டணியில வந்து இது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வக்பு விவகாரத்துல வக்பு வக்பு விவகாரத்துல நீங்க ஒரு கோரிக்கையை தமிழக அரசுக்கு முன் வச்சிருக்கீங்க. இந்த இந்த கோரிக்கை
பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கூட்டணி அதிமுக கூட்டணியில வந்து
இந்த வக்பு வக்பு விவகாரத்துல நீங்க ஒரு கோரிக்கை வச்சிருந்தீங்க இல்ல சார்? இல்ல வக்பு மட்டும் வக்பு விவகாரத்துல ஒரு கோரிக்கை வச்சிருந்தீங்க தமிழ்நாடு அரசுக்கு. இஸ்லாமியரோட நலனுக்காக நீங்க ஏன் முதலமைச்சரை நேரடியா சந்தித்து இந்த கோரிக்கையை முன்வைக்க கூடாது?
அதுதான் சொல்ல, அனைத்து கட்சி கூட்டம் கூட்டிட்டா நம்மளுடைய பதிவு எல்லாமே ஒன்னா பண்ணலாம். தனித்தனியா பாக்குறதோட இப்போ ஒரு ரீசெண்டா வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினா கூட்டினாங்க ஆக்சுவலா. அதே மாதிரி இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அரசியலமைப்பிற்கான சேலஞ்சுக்கான பிரச்சனை. தமிழக வெற்றி கழகமும் கிடையாது, எல்லா ரிஜிஸ்டர்ஸ் பார்ட்டியுமே கூப்பிட்டு நம்மளுடைய விளக்கத்தை சொல்றதுக்கு ரெடியா இருக்கும். அதுதான் வந்து ஒரு ஒரு சொல்யூஷனா இருக்கும்.
சார், பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு.
பாஜக
ஆனா அதிமுக பாஜக கூட்டணியில் அங்கம் பெற மாட்டோம்னு சொல்லவே மாட்டீங்களே.
அதான் அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இந்த கருத்தை விஜய் சொன்னாரா, தவெக தலைவர் வந்து விஜய் தான், அவர் சொல்லவே இல்லை, அவர் சொல்றது மட்டும் தான் கரெக்டு, மித்தால் சொல்றது கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அது அதிமுக பாஜக கூட்டணியில இது பண்றதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கா, இல்ல என்ன இருக்கு, என்ன
அதாவது எங்களுடைய துணை பொதுச் செயலர் நிர்மல்குமார் அவர்கள் சொல்றதும் சரி, அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டும் சரி, இல்லை நான் பேசுறதும் சரி, ஒரு ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன்ஸும் ஆர்குமெண்ட்டும் தலைவரோட நடந்து எல்லாரும் ஒரு தலைவருடைய வழிகாட்டுல என்ன முடிவு எடுக்கிறோமோ அதுதான் வந்து இங்க பேச போறோம். அதனால வந்து நிர்மல்குமார் அவர்கள் சொன்னதை வந்து அப்படியே நான் வழிமொழிகிறேன். நீங்க சொல்ற மாதிரி அதிமுக வந்து நீங்க வந்து பேச்சுவார்த்தை பண்றீங்களா அப்படின்னா, தலைவர் வந்து மாநாட்டுல முதல் முறையா அவருடைய ஸ்பீச்சை நீங்க நல்லா பாருங்க. அரசியல் எதிரி திமுகவையும் கொள்கை எதிரி bjp கூடயும் நாங்கள் எப்பொழுதும் கூட்டணி இல்லை என்பதை எப்படி மாநாட்டில் வந்து உரக்க பதிவு பண்ணாரோ அதே பதிவோடு தான் அவருடைய அவருடைய மைண்ட் செட்டும் அவருடைய நிலைப்பாடும் இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லாரும் கேட்குறாங்க அதிமுகவை எதிர்க்கிறது இல்லை அப்படின்னு. ஒரு எதிர்கட்சியை போய் எதுக்கு எதிர்க்கணும், அதுதான் புரியல எனக்கு.
முன்னாள் ஆளுங்கட்சி இல்ல சார் அவங்க.
அதாவது இல்ல இல்ல இன்னைக்கு
அவங்க பண்ண பல பிழைகள் இருக்கு இல்லையா?
இப்போ எல்லா விஷயத்திலயும் எல்லா விஷயத்திலுமே அதிமுகவை தவெக எதிர்க்கிறதே இல்ல.
இன்னைக்கு
இது கூட்டணிக்கான அஸ்திவாரமா? அப்ப
ஒரு நிமிஷம், அதிமுக bjp யோட சேர்ந்த உடனே அடுத்த நாளே ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு, அதிமுக bjp யோட சேர்ந்தது தவறு அப்படின்னு ரொம்ப தெளிவா ரெண்டு பே ரெண்டு பேஜ் ஸ்டேட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கு மேல என்ன எங்களோட நிலைப்பாடை நாங்க சொல்லிட்டோம். அதுக்கு மேல வந்து என்ன பண்ணணும், அவங்க வந்து பவர்ல கிடையாது, மக்கள் ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து பல தேர்தல்களில் தோல்வி பெற்றிருக்காங்க. ரீசெண்டாக நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோல்வி பெற்றிருக்காங்க. ஸோ எல்லா தேர்தலிலும் தோல்வியுற்று ஒரு கட்சியை எதுக்கு நாங்க வந்து எதுக்காக என்ன ரீசன், அதுதான் சொல்றேன்ல, ஒரு ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டியை எதிர்க்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்க முடியும்?
தலைவர் வந்து தலைவர் அந்த மாநாட்டுல
திமுக ஜெயிக்க வச்சிருக்காங்க நீங்க சொல்லிட்டீங்க. அப்ப நான் அந்த ஆட்சி கிளீனான ஆட்சி தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிக்க வச்சாங்க. இந்த நாலு வருஷம் என்ன நடந்துச்சு? அதுக்கு நான் சிறந்த உதாரணம் சொல்லிடுறேன். இந்த நாலு வருஷமா தலித் மக்கள் இந்த ஐம்பது வருஷத்துல பாதிக்கப்படுறதால அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று நடந்த, போன வாரம் நடந்த வடகாடு பிரச்சனையா இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், அது தொட்டு பல்வேறு இடத்துல கோயிலுக்குள்ள போக முடியாத பிரச்சனை இருக்கட்டும், வைக்கம் வைக்கத்துக்கு போய் போய் தொடங்கி வைக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர். ஆனா இங்க இருக்க கோயில் எல்லாம் போய் உள்ள போனால பூட்டி வைக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்ஸ் போதா இல்லையான்னு தெரியல. பிபிசியோடைய அறிக்கையை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. எத்தனை கோயில்ல தமிழக அரசு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலியமா கோயிலை பூட்டி வைக்கிறாங்க? அதாவது ஒண்ணு புரியல, எல்லாரும் சமம்னு சொல்லும் பொழுது ஒரு கோயிலுக்குள்ள வந்து ஒரு ஒரு ஐம்பது நூறு பேர் போகக்கூடாதுன்னு சொல்லும் போது காவல்துறை அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏன் தயங்குது? அப்பதான் அப்பதான் இங்க சாதியின் அடிப்படையில் செயல்படக்கூடிய அரசியலா இது இருக்கு. சோ ஆனா மக்கள் வந்து சாதியின் அடிப்படையில் ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பது கிடையாது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாறும். அதே போல விவசாயிகளுடைய பிரச்சனை இன்னைக்கும் திருவண்ணாமலையில சிப்காட்ல போராடிட்டு இருக்காங்க ஐநூறு நாட்கள் மேல. திரு அருள் அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க, குண்டாஸ் போட்டாங்க. இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள். டாஸ்மார்க் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் சேல்ஸ் ஆச்சு. டாஸ்மாக்ல ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் சேல்ஸ் ஆகி மக்கள் வந்து பாதிப்பாயிருக்கும் பொழுது, ஆனா அதுல ஒரு பெரிய ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ரைடு ஆகி இன்னைக்கு அதோட நிர்வாக இயக்குனர் வந்து வந்து இன்னைக்கு வந்து அண்டர் the என்கொயரியில இருக்காரு. சோ இது மாதிரி எல்லா துறையிலையும் ஊழலை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அந்த ஊழலை வந்து மறைக்கிறதுக்காக சமூக நீதியும் bjp எதிர்ப்பு மனநிலையும் மட்டுமே காமிச்சு இத்தனை காலம் அரசியல் ஜெயிச்சதுக்கான காரணம் bjp யோட அதிமுக சேர்ந்ததுனால அந்த ஒரே ஒரு பிளானோட வந்து அவங்க ஜெயிச்சுட்டே இருந்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயனுடைய வருகை உண்மையான அரசியலையும் வெளிப்படைத்தன்மையான அரசியலையும் உருவாக்கும் அப்படிங்கறத எங்களுடைய குறிக்கோள்.
கூட்டணி இருக்கா இல்லையா சார்?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தமிழக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை முடிவை தலைவர் மாநாட்டில் அறிவிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
இருபத்தாறு தேர்தல்ல கூட்டணி இருக்கா இல்லையா சார்?
அதே போன்று ஒரு பூத் கமிட்டி மாநாடு கடைசியா நடந்தது. அதுல சமரசம் என்ற பேச்சுக்கு இடமில்லை. ஆனா மக்களுக்கு நல்லதுன்னா நாங்க எந்த முடிவையும் துணிஞ்சு எடுப்போம் அப்படின்னு சொல்றதுக்கான அர்த்தம் என்ன சார்?
மக்களுக்கு ஒரு முடிவு என்னன்னா அதுக்கான பிரச்சாரத்தை உருவாக்குவோம். என்ன பிரச்சாரத்தை உருவாக்குறோன்னு நீங்க வந்து அடுத்த மூணு நாலு மாசத்துல பார்க்க போறீங்க.
அது பாஜக அதிமுக உடைய கூட்டணி கிடையாதுன்றீங்களா?
ஆக்சுவலா இல்ல அது இல்ல அது அது அந்த அர்த்தத்துல சொல்லவே இல்லை. அது நீங்களே ஒரு அர்த்தத்தை உருவாக்கிக்கிறீங்க.
சார், வர தேர்தல்ல கூட்டணி இருக்கா இல்லையா சார்? வர தேர்தல்ல
சார், தலித் மக்களுக்கான தலித் மக்களுக்கான போராட்டத்தை வந்து மூணு நாள் நடத்துறாரு. பிறகு வந்து சமூக நீதி கட்சினே வந்து திருமா சொல்றான்னு சொல்றீங்க. தலித் மக்களுக்கான போராட்டத்தை வந்து கண்துடைப்புக்காக நடத்துறாருன்னு நினைக்கிறீங்களா திருமாவளவன்?
இல்ல, நான் அண்ணன் திருமாவளவன் வந்து கண் துடைப்பு நான் சொல்லவே மாட்டேன். கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்களாக வந்து தன்னுடைய வாழ்க்கையை இந்த மக்களுக்காக வந்து அவர் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் எப்படி வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி பத்துலயும் அடங்கமறு திமிரு எழுங்கிற அந்த அண்ணன், நான் காலேஜ் காலத்துல எப்பவுமே சொல்லுவேன், நான் காலேஜ் படிக்கும் போது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ரோட்ல இருந்து அண்ணனை பார்த்து அவருடைய பேச்சுக்களை வந்து கேட்டு வளர்ந்தவன் நான். அந்த திருமாவளவனை திருப்பியும் பார்க்கணும்னு நாங்க நினைக்கிறோம். நான் பர்சனலா நினைக்கிறேன், அப்படி ஒரு பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு பிரச்சனை வரும்பொழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இன்னும் இன்கேஸ் பார்த்தா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தமிழக அரசு வந்து பர்மிஷன் கொடுக்கவே இல்லை.
அதாவது ஒரு வன்னியர் சங்க மாநாட்டுக்கு மிகப்பெரிய அளவில் பர்மிஷன் கொடுத்து தமிழக அரசு பண்ணும் பொழுது, ஒரு தலித் மக்கள் வந்து பாதுகாப்பு பண்ணும் பொழுது ஏன் வந்து அது வந்து மறுக்குது? எல்லாரையும் சமமா பார்க்கணுமே. அந்த சமமான பார்க்கக்கூடிய அரசு இல்லைங்கிறது தான் என்னுடைய பதிவு.
பழைய திருமாவளவன்.
சார், திமுகவினுடைய சார் சார் வரக்கூடிய
பழைய பழைய பழைய
சார் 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 sir இருபத்தாறு தேர்தல்ல
வரக்கூடிய சார் சார் வரக்கூடிய தேர்தல்ல
அண்ணன் சொன்ன மாதிரி அண்ணன் அண்ணன் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்துல இருந்த திருமான அண்ணன் திருப்பி பார்க்கணும்.
சார் தனித்து களம் காண போறீங்களா கூட்டணியா சார்?
வரக்கூடிய தேர்தல்ல இருமா வரக்கூடிய தேர்தல்ல திமுக இருமாப்போடு இருநூறு அப்படின்ற இலக்கை முன் வச்சிருக்காங்க.
கூட்டணியா தனித்து
தாவேக்காவுடைய இலக்கு என்ன
இருபத்தாறு ரிசல்ட் அன்னைக்கு பார்ப்போம், இருமாப்பு எங்க இருக்குன்னு பார்ப்போம்.
சார்? தாவேக்காவுடைய இலக்கு என்ன? தாவேக்காவுடைய இலக்கு என்ன?
அதாவது அதாவது இந்த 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 மக்கள்கிட்ட போய் நாங்க இருநூறு ஜெயிச்சிருவோம், இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பரை வச்சு மக்களை சிரமப்படுத்துறது வந்து மக்களை சிரமப்படுத்துறது எங்க வேலை கிடையாது.
தவெக இலக்கு என்ன?
எங்களுடைய பிரச்சாரமும் தலைவருடைய மக்கள் சந்திப்பும் டிசம்பர் மாசத்துக்குள்ள மிகப்பெரிய பேர் அதிர்வுகளை உருவாக்கும். ரிசல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரிசல்ட் எப்படி உருவாச்சோ, அதாவது கலைஞர்கள் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நாற்பத்தி எட்டு பர்சன்ட் வாங்கினார். நான் ஏன் அதை நான் பதிவு பண்ணிடுறேன், முக்கியமாக பதிவு பண்ணிடுறேன். இது எப்படி மாறும் நான் கதை நான் அப்படி ஒரு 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 ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லிடுறேன். திருப்பி எல்லாத்தையும் பதிவு பண்ணதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் அதிகமாக வாங்கினாரு, அதிகமாக ஜெயிச்சாரு. ஆனா எழுபத்தி ஏழுல இருபத்தி நாலு பர்சன்ட் தான் திமுக வந்து சுருங்குச்சு. இப்படிதான் பெருசா ஜெயிப்பாங்க. திமுக எப்பொழுதும் இரண்டாவது முறையாக ஜெயிச்ச சரித்திரம் கிடையாது தமிழக வரலாற்றில். மக்கள் நம்பிக்கையை மிகப்பெரியவர்கள் இழப்பார்கள். அதே மாதிரி நாற்பத்தெட்டு பர்சன்ட் இருபத்தி நாலு பர்சன்ட் ஆனதுக்கான காரணம், வெற்றி பெறும் பொழுது நீங்கள் கொடுத்த உறுதி அதோடைய நேர்மைத்தன்மை இல்லாத பொழுது மக்கள் தூக்கி எறிவார்கள். இங்க இங்க வெளிப்படைத்தன்மை கிடையாது. சோ அப்ப அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ போலார் சிஸ்டம் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் ஆனாரு. காங்கிரஸ் நாற்பது பர்சன்டேஜ்ல இருந்து கம்மியாகி பதினாறு பதினேழு பர்சன்ட் ஆனாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் மாறும். எப்படி முதல்வர் பக்தாச்சலம் மிகப்பெரிய தவறு செஞ்சாரோ அதே மாதிரி காலம் தான் அன்னைக்கு கலைஞர் நாற்பத்தெட்டுல இருந்து இருபத்தி நாலு ஆனாரு. பக்தாச்சலம் முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட்ல இருந்து பதினேழு ஆனாரு. பக்தாச்சலம் யாருன்னு நான் உங்ககிட்ட விட்டுடுறேன், கலைஞர் யாருன்னு இப்ப விட்டுடுறேன். எம்ஜிஆர் அவர்கள் எப்படி வந்து நாற்பது அன்னைக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் எடுத்தாரு, ஆனா மெஜாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாரு. அதே மாதிரி தமிழக தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை உருவாக்கும். மக்கள் பண்ணி விடுங்க.
அந்த நம்பர் அந்த கொஸ்டினோட கண்டினியூஷன் தான் சார். நம்பர் எங்களுக்கு முக்கியம் இல்லைன்றீங்க. ஆனா அசம்பிளில ஆட்சியை பிடிக்கணும்னா ஒன் ஒன் செவன் அப்படின்ற மேஜிக் நம்பர் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறுகள். இதே நீங்க நம்பர் முக்கியம் இல்லைன்னு சொல்றீங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த bjp வந்து இருமாப்புடன் எலெக்ஷன் முன்னாடி சொன்னாங்க பாத்தீங்களா, நானூறு தொகுதியை ஜெயித்திடுவோம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அந்த கதை தான் திமுக ஆக போகுது. இப்ப நாங்க இருநூறு தொகுதி ஜெயிச்சிருவோம் அப்படின்னா மக்கள் வந்து சொல்லும் போது ஒரு சைபரை கட் பண்ணிடுவாங்க.
சார், அதான் சார், அதோட கண்டினியூ கொஸ்டின். நீங்க வந்து எம்ஜிஆர்
இருநூறுங்கிற ஒரு சைபரை வந்து ஒரு சைபரை கட் பண்ணும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன ரிசல்ட் வந்துச்சு அதே ரிசல்ட் திருப்பி ரிப்ளை ஆகும்.